திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நட்சத்திரங்கள் மூலமாக சாபம் பெற்ற நட்சத்திரங்கள், அதாவது ஒரு கிரகங்கள் மூலமாக சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் எது அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் பார்க்க போறோம். அதாவது சாபம் பெற்ற நட்சத்திரம்னா அது சில பேர் மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்க தெரியாது. இப்போ நார்மலாக நீங்கள் அந்த சாபம் பெற்ற நட்சத்திரம் வந்து மனப்பாடம் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னு வச்சுங்க, அவங்களால மனப்பாடம் பண்ணி கரெக்டாக மைண்டில் செட் பண்ண முடியாது. உங்களுக்கு அந்த விஷயத்த நீங்கள் அழகா இந்த சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் எப்படி அப்படிங்கிறத அழகா மைண்டில் நீங்களே புரிஞ்சுக்கலாம். அதாவது சொல்கிற விதத்தில் சொன்னால் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கலாம். இவ்வளோதான் மேட்ரு. மொத்தத்தில் கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நட்சத்திரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரம்னு தெரியும். அப்ப இந்த ஒன்பது கிரகங்களும் சில குறிப்பிட்ட நட்சத்திரத்தின் மூலமாக அந்த நட்சத்திரம் எல்லாம் தோஷம் அடையுது. இப்ப சூரியன் இருக்காருன்னா சூரியன் என்னென்ன நட்சத்திரத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இந்த சூரிய பகவான் சாபம் பெற்ற நட்சத்திரம், சிம்பிளா சொல்ல போனா தோஷம் பெற்ற நட்சத்திரம். இந்த சூரியன் வந்து இந்த நட்சத்திரத்தில எல்லாம் இருந்துட்டா அது தோஷம் பெற்ற நட்சத்திரம்னு அர்த்தம். இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்ப சந்திரன் இருக்காருன்னா சந்திரன் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல இருந்ததுன்னா அந்த சந்திரனால் ஏற்பட்ட தோஷம் அடைந்த நட்சத்திரம்னு அர்த்தம். இது மாதிரி ஒன்பது கிரகங்களுக்குமே. இதுல கேது பகவான் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தோம்னா நார்மலா மோட்சகாரகன்னு பேர். அப்ப மோட்சத்தை கொடுக்கக்கூடிய அந்த கேது பகவானுக்கு மட்டும் எந்த நட்சத்திரமும் தோஷம் அடையல. இந்த கேது பகவான் மட்டும் எந்த நட்சத்திரத்திலையுமே தோஷம் அடையல. அப்ப மித்த எத்தனை நட்சத்திரம் இருக்குது, எத்தனை கிரகங்கள் இருக்குது? எட்டு கிரகங்கள் இருக்கு. அப்ப எட்டு ஒன்பது கிரகங்கள்ல கேது பகவான் மட்டும் சாபம் அடையல, மித்த எட்டு நவகிரகங்களும் சாபம் பெற்றிருக்குது. இதை நீங்க எத்தனை நாளைக்கு திருப்பி திருப்பி படிச்சீங்கனாலும் மைண்ட்ல மனசுல வச்சிருக்கவே முடியாது. இதை இப்ப நீங்க எப்படி அழகா மைண்ட்ல வச்சுக்கணும், இப்படி இந்த சாபம் பெற்ற நட்சத்திரத்தினால என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து உங்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை லைனா தெரிஞ்சுக்குமல்ல, தெரியுமல்ல, லைனா சொல்ல தெரியும். கிரகங்கள் அதே மாதிரி இப்போ வந்து நம்ம பாடம் நடத்தின மாதிரி கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரனுங்கிற அடிப்படையில் நீங்க பார்க்க வேணாம். கிழமையோட அடிப்படையில் ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை இந்த கேட்டகரியில் வச்சுக்கோங்க. அப்போ முதல்ல சூரியன் அப்படிங்கிற கிரகத்தை நம்ம தலைமை கிரகம்னு எடுத்துருக்கிறோம். இந்த சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னாவே முதல்ல இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் அப்படியே நீங்கள் லைனாக எடுத்துக்கிட்டே வரணும். எட்டு எட்டு நட்சத்திரத்தமாக எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான, இப்போ சூரியன் இருக்குன்னா சூரியனுக்கு சாபம் பெற்ற நட்சத்திரம் இந்த நட்சத்திரம்னு கண்டுபிடிச்சிடலாம்.
காலச்சக்கரத்துல முதல் நட்சத்திரம் என்ன? அஸ்வினி நட்சத்திரம். அதே மாதிரி நவகிரகங்கள்ல இப்போ நம்ம எதை ஃபர்ஸ்ட் கேட்டகரியா கொண்டாடுறோம்? கிழமையிலிருந்து சூரியனை கொண்டாடுறோம். அப்ப சூரியன் அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் சாபம் பெற்ற நட்சத்திரம்னா அஸ்வினி. சரி, சூரியனுக்கு அடுத்து என்ன கிரகம்? சந்திரன். எங்கீங்க செவ்வாய் போனாரு திடீர்னு உங்களுக்கு? சந்திரன். சரி, நட்சத்திரத்தில் ரெண்டாவது நட்சத்திரம் எது? பரணி நட்சத்திரம். அப்ப சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னாவே பரணி தான். சந்திரனுக்கு அடுத்தது என்ன கிரகங்கள்ல? கிழமையிலே சொல்லுங்க. திங்கக்கிழமைக்கு அடுத்தது என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்னா பரணிக்கு அடுத்தது என்ன? கிருத்திகை. அப்ப செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். நீங்க அழகா இது புரிஞ்சுக்கிறதுக்காக தான் உங்க பாணியில சொல்லித்தர்றேன் நான். இல்லைன்னா கண்டிப்பா இந்த மேட்டரை நீங்க வந்து மனசுல ஃபிட் பண்ண முடியாது. அடுத்தது புதன். புதன் சாபம் பெற்ற நட்சத்திரம்னா எது? கிருத்திகைக்கு அடுத்து என்ன நட்சத்திரம்? ரோகிணி. அப்ப புதன் சாபம் பெற்ற நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். புதனுக்கு அப்புறம் என்ன கிரகம்? குரு பகவான். அப்ப மிருகசீரிடத்துக்கு அடுத்தது என்ன நட்சத்திரம்? ரோ ரோகிணி. நான் சொன்னதுக்கு ரோகிணிக்கு அடுத்தது என்ன நட்சத்திரம்னு கேட்கிறேன். மிருகசீரிட நட்சத்திரம். அப்ப குருவோட சாபம் பெற்ற நட்சத்திரம்னா மிருகசீரிடம். குருவுக்கு அடுத்தது என்ன என்ன கிரகம்? சுக்கிரன். அப்ப சுக்கிரன் சாபம் பெற்ற நட்சத்திரத்தை நீங்களே சொல்லலாமே, சொல்லுங்க பாப்போம். திருவாதிரை. சுக்கிரன் சாபம் பெற்ற நட்சத்திரம் திருவாதிரை. சுக்கிரனுக்கு அடுத்தது கிரகங்கள் எந்த கிரகம்? சனி பகவான். அப்ப சனி பகவான் சாபம் பெற்ற நட்சத்திரத்தை சொல்லுங்க, அதுக்கு அடுத்த நட்சத்திரம். சனி பகவான் சாபம் பெற்ற நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். சனிக்கு அடுத்தது ராகு பகவான். ராகு சாபம் பெற்ற நட்சத்திரம் எது? பூச நட்சத்திரம். ராகு சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்ப கேது பகவானை நம்ம சொல்லல, மீண்டும் இதையே ரிவேர்ஸ்ல இருந்து திருப்பி வர்றோம். இப்ப அடுத்து சூரியனுக்கு வர்றோம். சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரம் என்ன? அஸ்வினி விட்டுட்டீங்க, இப்ப மீண்டும் அதுல இருந்து கன்வெர்ட் பண்றோம். மறுக்க சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமாக ஆயில்ய நட்சத்திரம். அடுத்து சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரம், ஆயில்யத்துக்கு அடுத்தது என்ன? சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமாக மக நட்சத்திரம். அடுத்து செவ்வாய். செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம் பூர நட்சத்திரம். அடுத்தது புதன் சாபம் பெற்ற நட்சத்திரம், பூரத்துக்கு அடுத்தது உத்தர நட்சத்திரம் சாபம் பெற்ற நட்சத்திரம். புதனுக்கு அடுத்தது என்ன? குரு. குரு பகவான் என்ன நட்சத்திரத்தில் சாபம் பெறுவார்? அஸ்த நட்சத்திரம். அடுத்தது சுக்கிரன் சித்திர நட்சத்திரம்.
அதுக்கடுத்து சனி சுவாதி நட்சத்திரம். அடுத்து ராகு விசாக நட்சத்திரம். மீண்டும் அப்படியே வர்றோம் திருப்பி. சூரியன் மூணாவது சாபம் பெற்ற நட்சத்திரம் அனுஷம். சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரம் கேட்டை. செவ்வா சாபம் பெற்ற நட்சத்திரம் மூலம். புதன் சாபம் பெற்ற நட்சத்திரம் பூராடம். குரு சாபம் பெற்ற நட்சத்திரம் உத்தராடம். சுக்கிரன் திருவோணம். அடுத்தது சனி. சனியா சுக்கிரனா? சனி. சனி சாபம் பெற்ற நட்சத்திரம் அவிட்டம். அடுத்தது ராகு சதயம். மீண்டும் அதை அப்படியே கன்டினியூ பண்றோம். சூரியன் சாபம் பெற்ற நாலாவது நட்சத்திரம் பூரட்டாதி. சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி. செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம் ரேவதி. இவ்வளவுதான் மேட்ரு. இதை அழகா மைண்ட்ல புரிஞ்சு வச்சுக்க முடியுமா முடியாதா? ஈஸியா புரிஞ்சு வச்சுக்கலாம். அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூணு கிரகங்களுமே நாலு நட்சத்திரங்கள்ல சாபம் பெற்றிருக்குது. மித்த இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்களுமே மும்மூணு நட்சத்திரத்துல தான் சாபம் பெற்றிருக்குது. அப்ப சூரியன் சாபம் பெற்ற இந்த நட்சத்திரங்கள் எது எது நீங்களே சொல்லுங்க. சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரம் இப்ப எழுதியிருப்பீங்கல்ல, அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரத்துல சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரம், தோஷம் பெற்ற நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறக்கிறாங்க. இந்த சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்தாங்கனாவே சூரியனால் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் ஜாதகருக்கு கிடைக்காது. சிம்பிளான விஷயம். சூரியனால் ஒரு ஜாதகருக்கு என்னென்ன கிடைக்கும்? அப்பா வழி மூலம் உள்ள உறவுகள், அரசு சம்பந்தப்பட்ட துறைகளினால் கிடைக்கக்கூடிய ஆதாயம். அடுத்தது சூரியன்னா உடல் அங்கங்கள்ல ஹார்ட்டு, கண்ணு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. அடுத்தது தலைமை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு பண்பு. அப்ப இந்த சூரியன், இந்த நீங்க சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரத்துல ஒரு ஜாதகர் பிறந்திருந்தாவே முதல்ல முதல்ல அவருக்கு வந்து அந்த தந்தையின் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், அரசு அங்கீகாரப்பட்ட ஒரு செயல்களா இருக்கட்டும், அந்த ஜாதகர்ல பிரச்சனையை கொடுக்கும். அப்ப இதெல்லாம் சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்ப அந்த சூரியனால் கிடைக்கக்கூடிய நல்ல அந்யோன்யம், நல்ல விஷயங்கள் எதுவுமே அந்த ஜாதகருக்கு கொடுப்பினை இல்லை. அழகா நீங்க புரிஞ்சுக்கலாம். சரி, இப்படி கொடுப்பனை இல்லை, அதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்? இந்த சூரியன் சாபம் பெற்றாரு, இந்த கிரகத்துல பிறந்த பிறந்துட்டாங்க, அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்? சூரியனுடைய காரகத்தை நம்ம அதிகமா வலுப்படுத்தணும். வலுப்படுத்துறது என்ன? அது ரெண்டு மூணு விஷயத்துல நம்ம வலுப்படுத்தலாம். உதவி செஞ்சு வலு வலுப்படுத்தலாம், சாப்பாடு போட்டு வலு வலுப்படுத்தலாம்.
அடுத்து தெய்வ வழிபாட்டுகள் மூலம் வழிபட வலுப்படுத்தலாம். அப்ப இந்த சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறாங்கனாவே உண்மையாலுமே நீங்க டெய்லி காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் டெய்லி விடாம பண்ணாவே இந்த சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த சூரிய தோஷம் இருக்காது முதல்ல. இது நம்ம அன்றாடு செய்யக்கூடிய சிம்பிளான ஒரு லாஜிக் பரிகாரம். அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒரு தான தர்மங்கள் செய்யறோம்னா சூரியன் முதல்ல கண்ணுக்கு காரகன். அப்ப நல்ல நம்மளுக்கு பணம் வரணும், ஒரு பொருளாதார ரீதியா நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா ரெண்டாம் இடம்னா பணம், ரெண்டாம் இடம்னா கண்ணு, சூரியன்னாலும் கண்ணு. அப்ப கண்ணு ஆபரேஷன் யார் யார் பண்றாங்களோ அவங்களுக்கு தேவையான உதவிகள், அது பணமாகவோ பொருளாதாரமாகவோ யார் யாரு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்றாங்களோ அந்த சூரியனுடைய சாபத்திலிருந்து தோஷத்திலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலையில கொடுக்கும். சொல்றது புரியுதுங்களா? சரி, சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரம் என்ன? பரணி, பரணி அப்புறம் மகம், கேட்டை, உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னாவே இந்த சந்திரனுடைய காரகத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் அவருக்கு கிடைக்காது. அப்ப சந்திரன் மனசுக்கு காரகன். இப்ப சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரத்தை சொன்ன சொன்ன என்ன சொன்னீங்க? பரணி, மகம், கேட்டை. இப்ப நீங்க ஒரு தடவை கேட்டுட்டீங்களே, நான் இருக்காமா, கேட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க மட்டும் ஏன் வந்து மன அழுத்தத்திலேயே இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு மட்டும் விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையாவே இருக்குதுன்னு? ஏன்னா சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம். அப்ப சந்திரன் யாரு? பொதுவா ஒரு ஜாதகருடைய மனசுக்கு காரகன். அப்ப இந்த சாபம் பெற்றனாலதான், இந்த சந்திரன் மனசுக்கு காரகன்னாலதான் அவங்க நிறைய மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடியவங்க கேட்ட நட்சத்திரத்துக்காரங்க அதிகமா இருக்கிறாங்க. அது அடுத்தது தாயாருக்கும் அவங்களுக்கு உள்ள உறவுகள் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அந்யோன்யம் சிறப்பா இருக்காது. அப்ப இவங்கெல்லாம் என்ன மாதிரி விஷயத்தை செஞ்சா வாழ்க்கையில நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மேக்சிமம் சந்திரன்னாவே அன்னதானம் தான், உணவு தான். எந்த இடத்துல இப்ப காலச்சக்கரத்துல நாலாவது ராசிங்கிறது தான் சந்திரனுடைய வீடு. அப்ப மேக்சிமம் இவங்க ஒரே ஒரு நிலையான ஒரு இடத்துல எங்கேயுமே ஒரு நாலு பேர் கூட்டம் கூடுறாங்க, ஒரு பொதுமக்கள் வர்றாங்க போறாங்கன்னா நீர்மோர் அதிகமா தானம் பண்ணுங்க. அதே மாதிரி அன்னதானங்களை அதிக அளவுக்கு நீங்க தானம் பண்ணுங்க. இதெல்லாமே ஒரு சிறப்பான முன்னேற்றங்கள் அந்த தோஷத்திலிருந்து கொஞ்சம் விடுபடக்கூடிய சூழ்நிலையில கொடுக்கும். அதே மாதிரி மன அழுத்தம் பாதிக்கப்பட்டவங்க, அதாவது நம்ம சொல்றோம்ல ஒரு மூளை வளர்ச்சி குறைந்த குழந்தைகளுக்காரும் சரி, மூளை வளர்ச்சி குன்றிய இடங்களுக்கு சந்திரன்னா சாப்பாடு. அப்போ மூளை வளர்ச்சி குன்றிய இடங்களை தேர்ந்தெடுத்து சந்திரன்னா உணவு, அந்த இடத்துல அவங்களுக்கு சாப்பாடும் தண்ணியும் நீங்க எந்த அளவுக்கு நீங்க அந்த கோயிலுக்கு போங்க இந்த கோயிலுக்கு போங்க போகாம இருங்க, அதை பத்தி கவலையே இல்லை. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க மூளை வளர்ச்சி குன்றிய இடங்களுக்கு, அது இல்லாம சந்திரனாவே பொதுவா வயது மூதாதையர்கள், தாய்க்கு நிகராக உள்ளவங்க, அந்த மாதிரி இடங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி இது மாதிரி நீங்க தானம் பண்ணீங்கன்னா இந்த சந்திரனோட மூலமாக கிடைக்கக்கூட்ட சாபமானது நிச்சயமா தீரும். சரி, செவ்வாய் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம் எது? கிருத்திகை, பூரம். ஐயா மூணாவது நட்சத்திரத்தை காணாம ரேவதிக்கு போயிட்டீங்களே. மூல நட்சத்திரம், அடுத்தது ரேவதி நட்சத்திரம். இந்த நாலு நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே செவ்வாயினால் தோஷம் ஏற்பட்ட சாபம் ஏற்பட்ட நட்சத்திரம். அப்ப செந்த செவ்வாய் தோஷம் உள்ள நட்சத்திரம் தான் இது எல்லாமே. அப்ப நம்ம ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்ங்கிறமே மேக்சிமம் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலுமே அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் தான். நம்ம சும்மா லக்னத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தா இது செவ்வாய் தோஷம்னு நம்ம சொல்றோம். நான் சொல்றது இந்த நட்சத்திரத்துல பிறந்தாவே அவங்க செவ்வாய் தோஷம்னு சொல்றேன் நான். ஏன்னா செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். அப்ப இப்ப என்ன ஆகும், நம்ம அந்த செவ்வாய் தோஷம் அதுக்கு இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும்? அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகள் சிறப்பா இருக்காது. அவன் வண்டி ஓட்டிட்டு மட்டும் போனான்னு வச்சுக்கோங்க, போலீஸ்காரன் அவனை மட்டும் கப்புன்னு தூக்குவான். உடம்புல ஒரு ஸ்ட்ரென்த் இருக்காது. தேவையில்லாத இடத்துல போய் சண்டை பண்ணி அடிதுன்ட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செவ்வாய் சாபம் பெற்றுனாவே உடம்புல ஓடக்கூடிய ரத்தங்கள், அதே மாதிரி உடம்புல ஓடக்கூடிய ஸ்ட்ரென்த்து எல்லாமே ஒரு வீரியம் தைரியம் எல்லாம் அந்த ஜாதகருக்கு சிறப்பான கொடுப்பினையை கொடுக்காது. அப்ப இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா செவ்வாயோடக்கு உண்டான காரகத்தை நம்ம அதிகமாக வலுப்படுத்தலாம். அப்போ அதிகமாக வலுப்படுத்தலாம்னு என்ன, தெய்வ வழிபாட்டுகள் மூலமாகவும் வலுப்படுத்தலாம், நார்மலாக உதவி செய்யக்கூடிய ஸ்தானத்தை வச்சும் நம்ம வலுப்படுத்தலாம். அப்ப செவ்வாய் தோஷம் சம்பந்தப்பட்ட பாதிப்பிலிருந்து விலகணும்னா அது உங்களுக்கு சொந்த சகோதர ஸ்தானம் இருந்தாலும் சரி, தங்கச்சி, சித்தம்புள்ள, பெரியம்புள்ள, இது மாதிரி தந்தை வழி உறவுகள் இருக்கக்கூடிய சகோதர வழி உறவுகளுக்கு இல்லை தன்னுடைய சகோதரர் சகோதரன் சகோதரிகளுக்காக உங்களால முடிஞ்சா செவ்வாய்னா காலச்சக்கரத்துல லக்ன பாவத்திற்கும் காலச்சக்கரத்துக்கு எட்டாம் வீட்டுக்கு உண்டான அதிபதி, அவங்களுடைய வாழ்க்கைக்கு பொருளாதாரத்துக்கு தேவைக்கு உண்டான சில விஷயங்களை செய்யும் பொழுது அந்த செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். அது இதே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணணும் தெய்வ வழிபாடுகள் மூலம் அப்படின்னா நம்ம செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு டு ஏழு செவ்வாயோட ஓரை, அப்ப அந்த செவ்வாயோட ஓரையில சுப்பிரமணியர்னாவே ஆறு முகம், ஆறு ஆறு முகம் இருக்கு. இது மாதிரி ஆறு முகம் உள்ள சுப்பிரமணியருடைய சன்னதியில காலையில செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு இந்த டைம்ல எங்க திரிசதை பூஜை நடக்குதோ, திரிசதை பூஜைம்பாங்க, அந்த பூஜையில நீங்க கலந்துக்கிட்டு மேக்சிமம் அதிகமா வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த செவ்வாய் தோஷத்தினால் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது. சரி, புதன் சாபம் பெற்ற நட்சத்திரம் ரோகிணி, உத்திரம், பூராடம். இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு புதன் சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்ப புதன் சாபம் பெற்ற நட்சத்திரத்துல இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன தோஷம் வரும்? புதன் தோஷம் கண்டிப்பா வந்தே தீரும். அப்ப நல்லா படிக்க மாட்டான். ஏன்னா புதன் படிப்புக்கு காரகன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க படிப்பு போராடி போராடி தான் படிக்கக்கூடிய சூழ்நிலையில கொடுக்கும். அதே மாதிரி இவங்க தான் போய் இந்த ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறது, நானாச்சின்னு போய் ஏத்துக்கிறது, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் போய் இந்த புதன் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் போய் பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகளும் அதிகமாக வரும். மாமனுக்கும் உள்ள இந்த ஜாதகருக்கு உள்ள உறவுகளில் ஒரு சண்டை வருது, பிரச்சனை வருதுன்னா இவங்களுக்கு தான் பிரச்சனை வரும். அப்ப இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இவங்களுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் என்ன மாதிரி செஞ்சா அதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும் அப்படின்னா புதனைத்தான் நம்ம அதிகப்படியாக வலுப்படுத்தணும். அப்ப அதிகப்படியாக வலுப்படுத்தணும்னா ஒன்று இறை வழிபாடு, ஒன்று தான தர்மம் தான், ரெண்டே விஷயம். அதுல நம்மளுக்கு பொருளாதார ரீதியில நம்ம வெயிட்டா இருக்கிறோமா, இல்ல பொருளாதார ரீதி என்கிட்ட இல்லை நான் சாமி கும்பிட்டு தான் என் பிரச்சனையை தூக்கணுமா, அப்படின்னு ரெண்டு மூணு கேட்டகரி இருக்குல்ல. அப்ப அவங்க தாராளமா சில விஷயங்களை பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, தெய்வ வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா நார்மலாவே தெய்வ வழிபாடு பண்றதுக்கு புதன்னாவே முதல்ல பெருமாள் தான். அப்ப இந்த புதன் பெருமாளோட வழிபாடு அப்படின்னா முதல்ல உங்களுக்கு நீங்க உங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி புதன்கிழமை அப்படின்னா புதன்கிழமை காலையில ஆறு டு ஏழு புதனோட ஓரை, அந்த ஓரையில நீங்க அந்த பெருமாளோட வழிபாடுகளை எந்த அளவுக்கு அதிகப்படியா பூஸ்ட் கொடுக்கறது, அந்த பெருமாளுடைய அந்த துளசியை நீங்க எந்த அளவுக்கு, ஏன்னா ஏன் துளசி சாப்பிட சொல்ற அப்படின்னோம்னா அது புதனுடைய வீடு, ஒரு வீடு மூணாம் வீடு, ஒரு வீடு வந்து ஆறாம் வீடு. ஆறாம் வீடுங்கிறது என்ன? உணவு, வயிறு. அப்ப துளசிய எந்த அளவுக்கு புதன்கிழமை காலையில ஆறு டு ஏழு ஓர புதனோட ஓரையில இந்த துளசி செடியை துளசியை வந்து எந்த அளவுக்கு அவங்க உள்வாங்கி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு புதன் தோஷம் நிச்சயமா நிவர்த்தி அடையும். சரி, இது வேணாம்ப்பா, நான் வேற மாதிரி வழிபாடு பண்ணலாம், வேற ஏதாச்சும் உதவி செய்யலான் இருக்கிறேன் அப்படின்னா ஒண்ணுமே வேணாம். திருநங்கைகள் தான் புதனுக்கு வந்து ஒரே ட்ரீட்மெண்ட், திருநங்கைகள் தான். அப்ப இந்த திருநங்கைகளுக்கு நீங்க எந்த அளவுக்கு பார்க்குறப்பெல்லாம் அதிகப்படியான தான தர்மங்களை பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த புதனால் ஏற்படக்கூடிய சாபங்கள் தோஷங்கள் நூறு சதவீதம் விலகி தீரும். இப்ப குரு சாபம் பெற்ற நட்சத்திரம் என்ன நட்சத்திரங்க? மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம். அப்ப மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இவங்க எல்லாமே சு குருவினால் பாதிக்கப்பட்ட தோஷம் அடைஞ்ச நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் குரு தோஷம் இருக்கும். அப்ப குரு தோஷம் அடைஞ்சவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? குலதெய்வத்தோடைய அனுகிரகம் முதல்ல கிடைக்கவே கிடைக்காது அவங்களுக்கெல்லாம். பணங்காசுக்கு முதல்ல பஞ்சம் வரும். நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை, புகழ், அந்தஸ்து சில இடங்கள்ல தவிர்க்கப்படும். இதுதான் பாதிப்பு கொடுக்கும் மேக்சிமம். அடுத்தது குழந்தைகள், பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய வளர்ச்சி, அது குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காம போறது, இது மாதிரியெல்லாம் நிறைய அந்த குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு குருவினால் கிடைக்கக்கூடிய ஒரு அந்யோன்யம் கிடைக்காது. அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு படிக்கிறாங்க, ஒரு நல்ல வாத்தியார் அமைய மாட்டாங்க. இதெல்லாமே குருவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். அப்ப இவங்களுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தா இவங்க ஜெயிக்க முடியும் அப்படின்னா, ஒன்று இறை வழிபாடு தான், ஒன்று இல்லைன்னா தான தர்மங்கள் தான். அப்ப தான தர்மங்கள் நம்ம என்ன, பணம் இருக்கிறவங்க தான தர்மம் பண்ணுவாங்க, பணம் இல்லாதவங்க ஏதோ உதவி செய்யலாம். அப்ப இவங்க கம்பல்சரி இந்த குரு சாபம் பெற்றவங்க தங்களுடைய குலதெய்வத்தை அன்னைக்கு குலதெய்வத்துக்கு மட்டும் தொடர்ந்து பௌர்ணமியோட வழிபாடுகளை அதிக அளவுக்கு அவங்க வழிபடுத்துறப்ப அவங்களுக்கு குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்திலிருந்து அவங்க விடுபடலாம். ஒண்ணு. அதே மாதிரி குருனா தங்கம். அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்த வளர்ச்சியை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னா வசதியா இருக்கிறவங்க தங்கத்துல தன்னுடைய குலதெய்வத்துக்கு தங்கத்துல கண்மலர் வாங்கி வைங்க. வசதி இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வெள்ளியில தங்கத்துல கண்மலர் வாங்கி வைங்க. இப்படி நீங்க வாங்கி வைக்கும் பொழுது அது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக வாழ்க்கையில முன்னேற்றங்களை நோக்கி அடியெடுத்து நம்ம வச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். சரி, என்னால அதுவும் முடியல, ஒண்ணு வேணாம், கடைசிக்கு யார் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கல்வியை கற்றுக் கொடுத்து, இல்லை யார் வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தொழிலுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன்பா, எனக்கு இவரு தான்ப்பா காரணம், அவரு தான் உங்களுக்கு குருநாதர், அவர்கிட்ட எந்த அளவுக்கு அவருக்கு உள்வாங்கி ஒரு ஆசீர்வாதம் வாங்கி எந்த அளவுக்கு நீங்க உங்களை வலுப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு அந்த குருவோடைய சாபம் முதல்ல தீரும். சரி, சுக்கிரன் சாபம் பெற்ற நட்சத்திரம் எது? எழுதி வச்சீங்களா இல்லைங்களா? திருவாதிரை, சித்திரை, திருவோணம். இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் சாபம் பெற்ற நட்சத்திரம்னா சரியான ஒரு ஆண் மகனா இருந்ததுன்னா, இல்ல பெண் மகளா இருந்தாலும் சரி, அந்த கலஸ்திரம் அப்படிங்கக்கூடிய திருமண ஸ்தானத்துல நடக்காதுன்னு சொல்ல நடக்கும். ஆனா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உறவுகள்ல மிக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்காது. இவங்களுக்கு தான் அடிக்கடி இந்த வண்டி வாகனத்துல போய் போய் இந்த கீழே விழுந்து எந்திரிக்கிறது, கைகால் சரிச்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல பிரச்சனையை ஆளாகிறது.
வீட்டில் எனக்கு நிம்மதியே இல்லை, வீட்டில் வாஸ்து கோளாறு வந்துருச்சு, வீட்டில் குற்றம் இருக்குது, வீட்டில் பிரச்சனை, நான் வீட்டில் எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் நிம்மதியாக வாழ முடியல, எல்லாமே இந்த சுக்கிரன் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அதிகப்படியான கொடுப்பினையே இந்த கொடுக்கும். அப்போ இந்த கிரகத்துக்கு உண்டான விஷயத்திலிருந்து நம்ம ஒரு அடுத்த விதமான பரிணாமத்துக்கு போகணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய கிரகத்துக்கு நம்ம வலிமை சேர்க்கணும். வலிமை சேர்க்கணும்னு என்ன? ஒன்று பணம் இருந்தால் எதை வேணாலும் பண்ணலாம், பணம் இல்லாதவங்க ஒரு விதமாக பண்ணலாம். அப்போ ஒன்று ஒன்றும் இல்லை, ஒரு நார்மலாக சுக்கிரன்னா ஒரு கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு பருவ வயசு பொண்ணு தான்ப்பா சுக்கிரன். அப்போ இந்த பருவ வயசு பெண்களுக்கு உங்களுக்கு சொந்தக்கார பொண்ணாக இருக்கலாம், இல்லை தெரிஞ்ச பொண்ணாக இருக்கலாம், யார் வேணுமாலும் இருக்கலாம். அவங்களுக்கு வெள்ளியில கொலுசு, அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பேசும் பொழுது வெள்ளியில கொலுசை வாங்கி நீங்க தானம் பண்ணுங்க. அப்படி நீங்க வெள்ளியில கொலுசை வாங்கி அந்த குழந்தைகளுக்கு ஒரு தானம் பண்ணீங்கன்னா நிச்சயம் அந்த சுக்கிரனால் ஏற்பட்ட அந்த சாபங்கள் நிவர்த்தியாகி அவங்களுக்கு சுக்கிரனால் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் பூராமே கிடைக்கும். ஒன்றும் இல்லை, இந்த சுக்கிரன் சாபம் பெற்ற நட்சத்திரம் யாராச்சும் ரோட்டில் வண்டி கீழே தள்ளிட்டு போனான்னு வச்சுக்கோங்க, அவனை என்ன ஏதுன்னு நிறுத்தி ஏங்க தள்ளிட்டு போறீங்க, பெட்ரோல் இல்லையா, அந்த இருக்கு நான் போய் பெட்ரோல் வாங்கிட்டு வந்தாருன்னு கொண்டு போய் பெட்ரோல் வாங்கி கொடுத்துட்டு போங்க. அவன் அந்த இடத்துல இருந்து நெகுத்து விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சுக்கிரன்கிறது வண்டி வாகனம். அந்த சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்காரங்க நின்ன வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டா வண்டி போயிருமா? அப்படி போச்சுன்னா நம்மளுக்கு அந்த பிரச்சனை தீந்துரும். இதை நான் சொல்றது என்னன்னா, பணம் அல்லது நம்மளுடைய முயற்சியை வச்சு செய்யக்கூடிய விஷயம். இதெல்லாமே நடைமுறையில நான் பார்த்து சில அனுபவத்துல இதெல்லாமே சக்சஸ் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். இப்ப சனி சாபம் பெற்ற நட்சத்திரம் புனர்பூஷம், சுவாதி, அவிட்டம். இந்த நட்சத்திரக்காரங்க எல்லாமே சனி சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரத்துக்காரங்க சனி சாபம் பெற்ற என்ன ஆகும்? சனினா யாரு? பொதுவா சனினா தொழில்காரகனே சனிதான். அப்ப இந்த சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்காரங்களுக்கு தொழில் வாழ்க்கையில போராடிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் தொழிலுக்காக புதிய புதிய முயற்சிகளை மேற்கொள்வாங்க. ஆனா அப்படியே பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்களா ஒழிஞ்சு ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்து கொடுத்தே தள்ளிட்டு போகும். அப்ப இந்த சனியோட சாபம் பெற்ற நட்சத்திரக்காரங்கெல்லாம் என்ன பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்கள்ல நம்ம பா பழிக்கணும் அப்படின்னோம்னா, சனினாவே முதல்ல யாருன்னு தெரியும் உங்களுக்கு, எல்லாத்துக்குமே தெரியும். சனினாவே பொதுவா அதாவது முதியோர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், உடல் அங்கம் சார்ந்தவர்கள், இவர்களுக்கு சனினா வசதி இருக்கிறவங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க, எனக்கு நல்லா வசதி இருக்குதப்பா அப்படின்னா இவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா, யாருக்கு இந்த கை இல்லை கால் இல்லாதவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த கட்டக்கால் வாங்கி நிறைய பேர் கொடுப்பாங்க. இந்த சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்காரங்க நல்லா வசதியா இருக்கிறவங்க தயவு செய்து யாருக்கு கை இல்லை கால் இல்லையோ அவங்களுக்கு அந்த செயற்கை காலை வாங்கி கொடுத்தாங்கன்னா ஃபிட் பண்ணி விட்டுறப்ப அவன் எப்ப எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறானோ, கால் இல்லாதவன் நடக்க ஆரம்பிச்ச உடனே இவன் வாழ்க்கை நடக்க ஆரம்பிச்சிடும்.
சரி, இல்லப்பா என்னால் வந்து கால் வாங்கி கொடுக்க முடியல, கை வாங்கி கொடுக்க முடியல, ஒரு கைகால் இல்லை ஊனமுற்றோர்கள் இல்லை பெரியவங்க, இவங்களுக்கு சாப்பாட்டு தானத்தை பண்ணலாம். அந்த சாப்பாட்டோட தண்ணீரையும் சேர்த்து தானம் பண்ணலாம். இப்படி தானம் பண்ணும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். அது இல்லாம சனி சாபம் பெற்றவங்க இப்ப நடந்து போறாங்க, ஒரு கல் வெறுங்காலோட போனா கால் குத்தும், முள்ளு குத்தும், இல்லை கல் தடுக்கும். அப்ப சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்காரங்க உண்மையாலுமே செருப்பு வாங்கி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒருத்தருக்கு நடந்து போக முடியாதவங்களுக்கு காலில் எந்த ஒரு முள்ளு குத்துறதோ இல்லை எதுவும் இல்லாமல் இந்த செருப்பை தானம் பண்ணாங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சி சிறப்பான முன்னேற்றத்தை நிச்சயமா கொடுத்தே தீரும். சரி, ராகு சாபம் பெற்ற நட்சத்திரம் எது? பூசம், விசாகம், சதயம். அப்ப வந்துருச்சா? கிட்டத்தட்ட நம்மளுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்துருச்சா? அப்ப இந்த ராகு சாபம் பெற்ற நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ராகுவினால் அதிக பாதிப்படைவாங்க. இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் அதிகமா தண்ணிக்கு, போதைக்கு, தகாத பழக்க வழக்கத்துக்கு இவங்க எல்லாமே ஈஸியா போய் டக்குன்னு மாட்டிக்குவாங்க. ஒரு பழக்க வழக்கத்துல யாராச்சும் வா மாப்பிள்ள போய் தண்ணி போடலாம் அப்படின்னா வாதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, வா பேசிக்கலாம் அப்படின்னா இந்த நட்சத்திரத்துக்காரங்க அதுக்கு உடனே அடிக்ட் ஆயிடக்கூடிய சூழ்நிலைகள் கொடுத்துரும். இந்த நட்சத்திரத்துக்காரங்க தான் அதிகமாக அந்த பேய் பிடிக்கிறது, பிசாசு பிடிக்கிறது, பில்லி சூனியம் செய்வனை வச்சா டக்குன்னு மா ஏறிக்கிறது, இதெல்லாமே இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அதிகப்படியாக ஊடுருவக்கூடிய தன்மையை கொடுத்துரும். அப்ப இப்படிப்பட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த விதமான வழிபாடுகளை பண்ணுனா அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும். பொதுவா ராகு அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், பாம்பு புற்று தான். சிம்பிளான சொல்ல விஷயம். நீங்க ராகு பாம்பு புட்டுக்கு ஒரு காவு கொடுக்கணும், சிம்பிளான விஷயம். அதாவது நம்ம ஈஸியா போய் பண்ணக்கூடியது. இந்த சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்காரங்க திருவாதிரை சுவாதி சதையை நீங்க எந்த நட்சத்திரத்துல அந்த சதய நட்சத்திரத்தன்னைக்கு குறைஞ்சது வருஷத்துல ஒரு முறையோ ரெண்டு முறையோனாவது போய் அந்த பாம்பு புற்றுக்கு ரத்தத்துடைய காவை நீங்க எந்த அளவு கொடுக்குறீங்களோ அந்த காவுங்கிறது வந்து உங்களுக்கு அந்த ராகுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைக்கும். அதே மாதிரி தந்தை வழி உறவு, தாத்தா பாட்டி இவங்க மூலம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அந்யோன்யம் இந்த நட்சத்திரத்திற்காருக்கு கொடுப்பினை கொடுக்காது. இவங்க தான் இந்த வெளியூர் போக முடியாம, வெளிநாடு போக முடியாம, இல்லை வெளிநாட்டில் போனால் நல்லா சம்பாதிக்க முடியாம, இது மாதிரி வெளிநாட்டில் மாட்டிக்கிறது, பாஸ்போர்ட் தொலைஞ்சு போயிடுறது, இந்த மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் இந்த விஷயங்கள் எல்லாமே அதிகப்படியான நடக்கக்கூடிய சூழ்நிலையில கொடுக்கும். அப்ப நம்ம இந்த ஒன்பது கிரகங்கள்லையுமே கேது பகவான் மட்டும் எந்த மோட்சக்காரகங்கிற காரணத்தினால எந்த ஒரு நட்சத்திரத்திலையும் சாபம் வாங்கல. மித்த வந்து எட்டு கிரகங்களும் இந்தந்த நட்சத்திரத்தில் சாபம் பெற்றிருக்குது. அப்ப இந்த நட்சத்திரத்துல யாராச்சும் பிறந்திருந்தா அந்த கிரகத்துடைய தோஷம், சாபம், பிரச்சனைகள் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்ப இப்படியெல்லாம் நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்கன்னு பாருங்க, என்ன தோஷத்துல பிறந்திருக்கிறீங்கன்னு பாருங்க. இப்படி தோஷம் இதுல பிறந்திருக்கவங்க எல்லாமே நான் சொன்னக்கூடிய இந்த விஷயங்களை நீங்க எந்த அளவுக்கு எடுத்து அதை அப்படியே கன்னியூட்டி பண்றீங்களோ அந்த தோஷத்திலிருந்து அழகா அற்புதமா நீங்க அதிலிருந்து பிரச்சனையிலிருந்து நீங்கி உங்களுடைய வாழ்வாதாரத்துல பணம், பொருள், தொழில், உத்தியோகம், செல்வ செழிப்பு, நல்ல ஆரோக்கியம், இது மாதிரி நல்ல நல்ல முன்னேற்றமான விஷயங்கள் எல்லாமே எடுத்து செல்லக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பை உருவாக்குங்கக்கூடியதை சொல்லி நம்ம மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஒரு தருணத்துல மீண்டும் சந்திப்போம். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா அப்படிங்கக்கூடிய அற்புதமான தகவல்களோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.